சந்தியா ராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீனுவோட ஜவுளி கடை வியாபாரத்தில் முன்னாடி முன்னா வந்ததுனால இப்போ அவங்களுக்கு ஒரு கூப்பன் வந்திருக்கு. வீட்டு அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கு அந்த கூப்பன்.
இது
என்ன கூப்பனா இருக்கும் அப்படின்னு சொல்லி சீனு அதை எடுத்து படிச்சு பார்க்குறாங்க. சிறந்த ஜோடிக்கான ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இதில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும்னு அழைப்பு கொடுத்துருப்பாங்க. இதை படிச்சு பார்த்த சீனு, சேச்சா நம்ம வீட்டில் தான் நம்மளுக்குள்ள ஒத்துமையே இல்லையே, இவளை எங்க கூட்டிட்டு போறதுன்னு சொல்லிட்டு அந்த கூப்பனை அப்படி ஓரமாக அனாவசியமாக வீசிட்டு போறாங்க. என்னது, ஏதோ ஒரு காயத்தை எடுத்தான் படிச்சான் இப்படி வீசிட்டு போறானே, அது என்னவா இருக்கும்னு மாயா அதை போய் எடுத்து பார்க்குறாங்க. சிறந்த ஜோடிக்கான கூப்பன் வந்திருக்கு. இந்த மாதிரி அரிய வாய்ப்பு எப்பாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். இதை இவ்வளவு அசால்ட்டா தூக்கி வீசிட்டு போறானே, இதை இப்படியே விடக்கூடாதே. மனசுல இருக்கிற காதலை வெளியில கொண்டு வரணும்னா இதுக்கான முயற்சி எடுத்தே ஆகணும்னு மாயா முடிவு பண்றாங்க. அந்த கூப்பன்ல சிறந்த ஜோடிக்கான மாயாவோட பேரும் இருக்கு. அதை எடுத்துட்டு போய் சீனு கிட்ட கேக்குறாங்க. என்ன சீனு, இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இன்வைட் பண்ணிருக்காங்க, நீ என்கிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லலையேங்கிறாங்க. உன்கிட்ட சொல்றதுக்கு நீ என்ன என் கூட கடைசி வரைக்கும் வாழ போற பொண்டாட்டியா? நீயும் நானும் கூடிய சீக்கிரம் பிரிய போறவங்க தானே. சிறந்த ஜோடிக்கு மட்டும்தான் இந்த விழா வச்சிருக்காங்க, நீ ரொம்ப பெருசா கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்கிறாங்க சீனு. அடடா, என்ன சீனு இது, கூட உன்னைய என்னமோன்னு நினைச்சேன், ஆனா நீ இவ்வளவு ஒரு பயந்தாங்கோலியா இருப்பீன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சீனுங்கிறாங்க.
நான்
ஏய், யாரடி சொல்ற, யாரடி பயந்தாங்கோலி? ஏண்டி உன்னை பார்த்தா நான் பயப்படுறேன் அப்படின்னு சீனு கேட்கவும், ஆமா என்னை பார்த்தா நீ பயப்படுற, உன் மனசுல நான் இருக்கிறதுனால தான் நீ என்னை பார்த்து பயப்படுற, என்னை நேருக்கு நேர் பார்க்க மறுக்கிற, எங்க என் மூஞ்சியை பார்த்தா பழைய காதல் வந்துருமோன்னு நீ பயந்துட்டு ஓரமா ஒதுங்கி போற சீனு, இது உனக்கு தெரியலையா? யாரை பார்த்து பயந்தாங்கோலின்னு சொல்ற? நான் ஒன்னும் உன்னை பார்த்து பயந்தாக ஓட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நீ என்னதான் தில்லாலங்கடி வேலை பார்த்தீனாலும் இனிமே நான் உன் கூட வாழ போறதில்லை. உன் மேல எனக்கு அப்பா காதல் இருந்தது, ஆனா இப்பெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படி ஒரு கற்பனையோட நீ இருந்துடாதீங்கிறாங்க சீனு. ஓஹோ, அப்படியா சீனு, சரி அப்படின்னா நீ என் கூட எங்க வேணாலும் வர வேண்டியதானே, ஏன் பயந்து ஓடி ஒதுங்குற?
சரி
இந்த ஃபங்க்ஷன்ல நீயும் நானும் போய் அட்டன் பண்ணுவோம், உனக்கு எனக்கும் எவ்வளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லைங்கிறத நம்ம வெளிக்காட்டலாம்.
உனக்கு
தான் என் மேல காதல் இல்லைன்னு சொல்றீல்ல, அதை நீ வந்து நேரடியா வெளிக்காட்டுவா அப்படின்னு சவால் விட்டு பேசவும் சீனுக்கு அப்படியே ரோசம் பொத்துக்கிட்டு வருது.
மாயா என்ன
என்னடி என்னையவே சீண்டி விட்டு பாக்குறியாங்கிறாங்க. இல்ல இல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன் சீனு, தைரியம் உள்ளவனா இருந்தா நீ என் கூட நீ பார்ட்டிக்கு வந்தே ஆகணும், கண்டிப்பா நான் இந்த பார்ட்டியில கலந்துக்க போறேங்கிறாங்க மாயா. இந்த பார்ட்டியில நான் போலான்னு நினைச்சேன், இவளும் கூட வரேன்னு சொல்றாளே, சரி வந்து தொலை அப்படிங்கிறாங்க சீனு.
சரி
சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாமா இல்ல தனித்தனியா போலாமா? சரி சரி, இந்த ஒரு தடவையும் என் கூட வந்து தொலை, இதுதான் நம்ம கடைசியா போற பயணமா இருக்கணுங்கிறாங்க சீனு. ரொம்ப சந்தோஷம் சீனு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ரெடி ஆகுறாங்க, சீனுவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
மாயா
சந்தோஷமா அந்த பக்கமா பார்வதியும் பத்மாவும் இருந்துட்டு இருக்காங்க. அங்க போய் தனா கிட்ட சொல்லிட்டு போறாங்க. தனா, நான் கூப்பிடுறது உனக்கு காதுல விழுதா? என்னையும் சீனுவையும் சிறந்த ஜோடின்னு செலக்ட் பண்ணிருக்காங்க தனா. அந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் சீனுவும் கண்டிப்பா போயே ஆகணும். நான் வரலன்னு சொன்னேன், ஆனா சீனு தான் கேட்கவே மாட்டேன்னு என்ன வா வான்னு வற்புறுத்தினான். என்ன செய்யறது, அவன் கூப்பிட்டு நான் போகாம இருக்க முடியுமா? நான் போயிட்டு வரேன் தனோ, முடிஞ்சா நீயும் வா தனான்னு கூப்பிடுறாங்க. மாயா என்ன சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலையே, சீனு நீயும் எப்ப இதுக்கு பதிவு பண்ணுனீங்கன்னு கேக்குறாங்க தனா.
அதுதான்
அதுதான் தனோ எனக்கும் தெரியல, ஆனா சீனு எவ்வளவு ஒரு தில்லலங்கடி வேலையை பார்த்திருக்கான் பாத்தியா, எனக்கே தெரியாம எங்க ரெண்டு பேர்த்தோட பேரை கொடுத்துருக்கான்.
எனக்கு
சரி இனிமேலும் அவன் கூப்பிட்டு போகாம இருந்தா நல்லா இல்லையா, அதான் நானும் போயிட்டு வரேங்கிறாங்க. சரி சரி சந்தோஷமா போயிட்டு வாங்குறாங்க தனா. இதையெல்லாம் பத்மாவும் பார்வதியும் ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க.
அண்ணி
பாத்தீங்களா, சீனு நம்ம முன்னாடி எல்லாம் என்னமா நடிச்சிட்டு பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு இப்போ ஃபங்க்ஷனுக்கு போறானாமே. சே, உங்க பையனை நம்பவே முடியாதுங்க, நீ எப்படி வேலை பார்க்கறான் பாருங்க. வெளியில எல்லாரும் முன்னாடியும் இந்த மாயாவை வெறுக்கிற மாதிரி பேசுறான், ஆனா வீட்டுக்குள்ள அவளுக்கு மல்லிகைப்பூ என்ன அல்வா என்ன கொஞ்சி குழாவிக்கிட்டு இருக்கிறானே, என்னங்க நீ இது சொல்றாங்க.
பத்மா
அதான் பார்வதி எனக்கும் தெரியல, ஆனா இந்த மாயா சொல்றதையெல்லாம் நீ நம்பாத, இவ சரியான பொய்க்காரி, அதே எதையும் பேசி என் பையனை எப்படியும் மடக்கி இருப்பா. அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு நீயும் நானும் மாறு வேஷம் போட்டுட்டு போலாமா, அங்க என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. அண்ணி சூப்பர் ஐடியா, நல்ல ஐடியா சொன்னீங்க நீ. சரி நம்ம ரெண்டு பேரும் பர்தா போட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாம போலாங்க நீங்கிறாங்க. பத்மாவும் பார்வதியும் பேசி வச்சு போறாங்க. மாயா கிளம்பி வந்ததும் பத்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அத்தை நாங்க ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு போற சிறந்த ஜோடிங்கிற அவார்டு வாங்கிட்டு வர நீங்க வாழ்த்து சொல்லணும் அத்தை. நீங்க நினைச்ச மாதிரியே நாங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் பிரித்தான் போறோம். அதுக்கு முன்னாடியே நாங்க ரெண்டு பேரும் சிறந்த ஜோடிங்கிற ஒரு நல்ல பேர் வாங்கினா அது உங்களுக்கும் பெருமை தானே.
சீனவ
புரிஞ்சுக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு கிடைச்சிருக்கு அத்தை, இது உங்க மூலமா தான் எனக்கு கிடைச்சிருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் அத்தை அப்படின்னு பத்மாவை பெருமையா பேசுறாங்க மாயா.
இது
சரி அத்தை நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயா ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கதிர் தானா ரெண்டு பேரும் அவங்களும் கிளம்பி வர்றது தெரியாம பத்மாவும் பார்வதியும் மாறு வேஷத்துல போறாங்க. போகும்போதே கொஞ்சம் மிளகா பொடியும் எடுத்துட்டு போயிடுறாங்க.
அண்ணி
இது எதுக்கு மிளகா பொடின்னு கேக்குறாங்க பார்வதி. ஏய் சும்மா இரு, மாயா முகத்துல வச்சு அப்படியே கரகரன்னு அப்பி விடணும், அவ கத்தி கதறணும், ஏன் பையன் கூட சேர்ந்துக்கிட்டு ஜோடி போட்டு ஆடலாம்னா போறா, எரிச்சல் தாங்க முடியாம அவ கத்தி கதறணும்.
இந்த
இதை சீனு பார்த்துட்டு சே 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 இவளை எதுக்குடா நம்ம கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு அவன் அறவா வெறுத்து ஒதுக்கணும். சீனுக்கு தெரிஞ்ச விஐபிங்கெல்லாம் நிறைய வந்திருக்காங்களாமே, அவங்க முன்னாடி இந்த மாயா குதி குதின்னு குதிச்சான்னு வச்சுக்குவேன். சீனு இன்னமும் மாயா மேல வெறுப்பு அதிகமா காட்டுவான். அதுதானே நமக்கு வேணும். சரி சரி ஆமாங்கண்ணே நீங்க செய்யறது நல்ல ஐடியா தான், சரி மிளகாத்தூளை கொண்டு வாங்கன்னு பார்வதியும் பத்மாவும் மிளகாத்தூளோட போறாங்க. கிளப்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பையனை கூப்பிட்டு இந்தாப்பா இந்த மிளகாத்தூளை அங்க கோந்திருக்கா பாரு, அவ முகத்துல விசிற மாதிரி நீ விசிறி விட்டுரு, நீ தான் விசிறினேன்னா அவளுக்கு தெரியாது, நாங்க கொஞ்சம் பணம் கொடுக்குறோம், அவ அப்படியே மிளகாத்தூள் பட்டதும் துள்ளி குதிச்சுக்கிட்டு இந்த கிளப்பை விட்டே வெளியே ஓடிடணும், இன்னும் பத்தலைனாலும் பணம் தர இந்த காரியத்தை மட்டும் செஞ்சு கொடுங்குறாங்க.
உனக்கு
அப்படியா பணம் கொடுக்குறீங்களா, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகாத்தூளை வாங்கிட்டு போறாங்க.
தன
அவன் கதிரும் பத்மாவும் பார்வதியும் எப்படி இருந்தாலும் இங்க ஏதாவது கோல்மால் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களும் என்னதான் செய்யறாங்கன்னு பாத்துக்கிட்டே இருந்து ஓ மிளகாத்தூளை கொடுத்து மாயா முகத்துல வீச பாக்குறீங்களா, ஆசைப்பட்டவனே இதை முகத்துல பூசிக்குவான்னு சொல்லிட்டு காலை தட்டி விடுறாங்க.
காசு
அந்த கையில கொண்டுகிட்டு போனவர் தம் முகத்திலேயே போட்டுக்கிறாங்க. ஐயோ அம்மாவான்னு அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. அட முட்டா பையில என்னடா இது, மாயா முகத்துல போட சொன்னா இவன் முகத்திலேயே போட்டுக்கிட்டானேன்னு பார்வதியும் பத்மாவும் ஐயோ மிளகாத்தூளை மாயா முகத்துல போட சொன்னா இவன் முகத்திலேயே போட்டுக்கிட்டானே, சரி சரி கண்டுக்காம வாங்க நீ அப்படின்னு சொல்லி பார்வதியும் பத்மாவும் அந்த பக்கம் போறாங்க. ஸ்டேஜ்ல ஒவ்வொரு கப்பல்ஸா பேர் கூப்பிடுறாங்க. சீனு மாயாவையும் கூப்பிடுறாங்க. சீனு மாயா ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு போறாங்க. பத்மாவும் பார்வதியும் ஐயோ பாத்தீங்களா நீ, நம்ம வீட்டுல தான் அப்படியே எலியும் பூனையுமா இருக்காங்க, ஆனா இங்க வந்து பாருங்களேன் தண்ணியும் தாமரை மாவெல்லாம் கலந்து கிடக்குறாங்க, எப்படி ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு ஜோடியா ஸ்டேஜ் ஏறுறாங்க பாருங்கிறாங்க.
ஸ்டேஜ்
ஸ்டேஜுக்கு போனதும் மாயா கேக்குறாங்க, என்ன சீனு என்னைய ரொம்ப நேரம் உன்னால தூக்கி வச்சிருக்க முடியுமா, உன்னால எல்லாம் முடியாதுன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க.
நீ
எப்படி பார்த்தாலும் நீ தைரியசாலியும் கிடையாது திறமசாலியும் கிடையாதுன்னு சொல்லவும் சீனுக்கு கோவம் வருது.
யார
யாரை பார்த்து என்ன சொன்ன, எப்படி பார்த்தாலும் உனக்கு எனக்கு கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் ஆக போகுது, எல்லாம் விளையாடி நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து வாழ்வோம்னு மட்டும் கனவு கண்டாதீங்கிறாங்க சீனு.
இப்படி
சீனு நானும் அப்படிதான் நினைக்கிறேன், என்ன செய்யறது, ஃபங்க்ஷனுக்குன்னு வந்தாச்சு, ஜெயிச்சாலும் நல்லதுதான் தோத்தாலும் நல்லதுதான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பாங்கிறாங்க மாயா.
ஆனா
இது எனக்கு கௌரவ குறைச்சல் தெரியுமாங்கிறாங்க சீனு. ஓ அப்படியா சொல்ற, அப்ப என்னை தூக்கு பார்க்கலாம் அப்படின்னு மாயா சொல்லுவோம். அப்படியே மாயாவை அழாக்க தூக்கிடுறாங்க சீனு. மாயாவுக்கும் சீனுக்கும் ஒரு பாட்டு போடுறாங்க. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் ஜோடி ஆடிக்கிட்டு இருக்காங்க.
இதை
பாத்துக்கிட்டு இருக்கிற பத்மாவும் பார்வதியும் இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆட்டம் போடுறாங்க, அதுவும் அவளை வேற தூக்கிட்டெல்லாம் இவன் ஆடுறான், இதை விடக்கூடாது பார்வதி, இந்த என் கையில கோழி குண்டு இருக்கு, இதை தூக்கி அவன் காலுக்கடியில போட்டா ரெண்டு பேரும் சரிஞ்சு விழுவாங்க பாரு. இந்த சீனு பந்து வீசுற மாதிரி இந்த மாயாவை தூக்கி வீசணும், அதான் எனக்கு வேணும்னு சொல்றாங்க பத்மா.
அண்ணி
சீக்கிரமா அந்த கோழி குண்டை தூக்கி வீசுங்க வீசுங்கிறாங்க. சீனு மாயா ஆடிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு அந்த கோழி குண்டு போயிட்டு இருக்குது. இதை கதிர் பாத்துறாங்க.
சீனு
மாயா ரெண்டு பேரும் ஆடிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் அந்த இடத்துல நடந்து வராங்க. வந்தவங்க அந்த கோழி குண்டு மேல கால் வச்சிடுறாங்க. சர்ன்னு வலிக்கு விட்டு கீழே விழுந்துடுறாங்க.
சீனு
மாயாவுக்கு எந்த தடங்களும் இல்லாம ரெண்டு பேரும் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போட்டியிலையும் அவங்க ரெண்டு பேருமே சிறந்த ஜோடின்னு பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பார்வதியும் பத்மாவும் ச்சே, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலையே, சீனு மாயா மேல இவ்வளவு வாசம் வச்சிருக்கானே, இவன் நம்ம கிட்ட தான் இப்படி எல்லாம் நடிச்சிருக்கானே, எந்த காலத்துலயுமே நம்ப கூடாதுங்கிறாங்க.
இந்த இவனை
இல்ல இல்ல, ஏன் பையன் அப்படி இருக்க மாட்டான், இவதான் என்னமோ மந்திரமாயம் பண்ணிட்டா பார்வதி, வீட்டுக்கு வந்து என்னதான் சொல்றாங்கன்னு நம்மளும் பார்க்கலாம் வா, இவங்க எல்லாம் கண்ணுல படாம நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு பத்மாவும் பார்வதியும் அங்கிருந்து நைஸா வீட்டுக்கு ஓடிடுறாங்க.
சாரி
இதை தனாவும் கதிரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடே அப்பா, என்னெல்ல வேலை செஞ்சு பார்த்தாங்க.
இவங்களோட
இவங்களோட ஜம்பாவில எதுவும் பழிக்கல. சீனு மாயா எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சு ரெண்டு பேரும் சிறந்த ஜோடிங்கிறக்கான விருது வாங்குறாங்க. பாக்குறக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்குதல்ல தனாங்கிறாங்க. ஆமா கதிர், இதே மாதிரி நாமளும் இந்த ஜோடியில கலந்துக்கணுங்கிறாங்க தனா.
கூடி
சீக்கிரம் நம்ம வீட்டு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாமளும் கலந்துக்கலாங்கிறாங்க கதிர்.
சீனு
மாயா ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல வரலட்சுமி பூஜை வச்சிருக்காங்க. இன்னும் சீனு மாயா வெளியில போனவங்களை காணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஜானகி.
அம்மா
அதான் பாருங்க மாயா வந்துட்டா. சீனு மாமா தான் மாயாவை வெளியில எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே, சரி வரட்டும் கேட்கலாங்கிறாங்க தனா.
சீனு
ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லி மாயாவை கூட்டிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க.
மனசு
வலிக்கு நிக்கிற மாயா வீட்டுக்கு வந்ததுமே அப்படியே மனசை மாத்திக்கிறாங்க.
தனா ஓடி
வந்து என்ன மாயா ஃபங்க்ஷன் முடிஞ்சு வெகு நேரமாச்சே, இவ்வளவு நேரமா எங்க போனீங்கன்னு கேக்குறாங்க.
பத்
அம்மாவும் பார்வதியும் என்னதான் பேசுறாங்கன்னு வந்து ஒட்டு கேட்கலான்னு வந்து நிக்கிறாங்க.
மாயா
அப்படியே பேச்ச மாத்துறாங்க. ஐயோ தனா, உனக்கு ஒண்ணும் தெரியாதா, ரெண்டு பேரும் காலையில கிளம்பி போனோமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்.
நாங்க ரெண்டு அந்த
ஃபங்க்ஷன்ல எங்க ரெண்டு பேர்த்தையும் சிறந்த ஜோடின்னு அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசு பொருள் எல்லாம் பாரு அப்படின்னு பரிசு பொருள் எல்லாம் காட்டுறாங்க மாயா.
ஏ
மாயா என்ன சொல்ற நீ, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுன்னு எங்ககிட்டயும் சொல்லியிருந்தா நாங்களும் வந்து ரசிச்சு பார்த்துருப்போம் இல்லைங்கிறாங்க தனா. தனா இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு, இன்னும் 3 ரவுண்டு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் ஃபைனலுக்கு போகும்போது எல்லாத்தையும் கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாரு சீனு. அவர் பேச்ச மீற முடியுமா தனாங்கிறாங்க மாயா. ஆமாமா, புருஷன் பேச்ச மீற முடியாது இல்லையா, கட்டின புருஷன் தான் கண் கண்ட தெய்வமாச்சேங்கிறாங்க. ஆமா தனா சொன்னதுக்கு அப்புறமா அவன் பேச்ச மீற முடியாதுல்லன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பத்மாவும் பார்வதியும் அங்க வராங்க.
சீனு
ஜானகி வந்து மாயா இவ்வளவு நேரமா எங்க போனீங்க, வீட்டுல வரலட்சுமி பூஜை வச்சிருக்கோம், இவ்வளவு நேரமா உன்னை காணுமேனு நான் பதறி போயிட்டேன் தெரியுமாங்கிறாங்க ஜானகி.
தெரியுமா
நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனோம் பெரியமாங்கிறாங்க மாயா. இன்னைக்கு வரலட்சுமி நம்பி வீட்டுல வச்சிருக்கோம், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்லதுன்னு நீங்க சொல்லவும் அதை கேட்டுட்டு சீனு என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போனான் பெரியமா. சீனு கூப்பிட்டதுக்கு அப்புறம் என்னால மறுக்க முடியல, அதுவும் கோயிலுக்குங்கிறதுனால சரின்னு நானும் போயிட்டு வந்தேன் பெரியமா.
ரெண்டு
பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வரும்போது எனக்கு மல்லிகைப்பூ வாங்கி அவன் கையால வச்சுட்டான் பெரியமா.
தலை
நிறைய மல்லிகைப்பூ பாருங்க பெரியமான்னு மல்லிகைப்பூவை காட்டுறாங்க மாயா. பெரியமா அது மட்டும் இல்ல, ஸ்வீட் கடை கூட்டிட்டு போய் எனக்கு ஸ்வீட் எல்லாம் நிறைய எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தான் பெரியமா. இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற பத்மாவுக்கும் பார்வதிக்கும் அப்படியே நெஞ்சுக்குள்ள பட்டாசு வெடிக்கிற மாதிரி பட்டீர் பட்டீருங்குது.
ஏ
மாயா அக்கா என்ன இன்னைக்கு ஃபுல் ரொமான்ஸான்னு கேக்குறாங்க தனா.
சி போடி, எனக்கு வெக்கமா இருக்குதுங்கிறாங்க மாயா.
சரி
சரி நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ பூஜைக்கு நேராச்சு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போறாங்க ஜானகி.
சரி.
பெருமானும் தனவும் மாயாவும் அங்கிருந்து போறாங்க. இந்த பக்கமா பார்வதி கேக்குறாங்க, ஐயோ அண்ணி என்ன நீ இது சீனு இப்படி பண்ணி வச்சிருக்கானே, நேத்து என்னமோ அம்மாதான் முக்கியம், அம்மாதான் என் உயிர், எனக்கு தேவையில்லை, சீக்கிரமா இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு உங்ககிட்ட சத்தியம் பண்ணானே, அந்த சத்தியமெல்லாம் பொய்யா அண்ணி?
இந்த இவ
ஸ்டேஜ்ல மாயாவை தூக்கிக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டான் அந்த சீனு. அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கிறவன் திரும்ப வரும்போது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்கான். ச்சே, இந்த சீனுவை நம்புற மாதிரியே இல்லையே அங்க நீங்கிறாங்க பார்வதி. பார்வதி என்னை வெறுப்பேத்தாத, இப்பவே நான் போய் சீனு கிட்ட ரெண்டுல ஒன்று கேட்கறேன். ஒன்னு இவ வீட்டை விட்டு வெளியே போகணும், இல்லைன்னா நான் போகணும் அப்படின்னு ஒரு முடிவோட போறாங்க பத்மா. சீனு கிட்ட பத்மா போய் டாட் போட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க. சீனு பத்மாவை அடிக்காத குறையா, அம்மா நீ எல்லாம் ஒரு அம்மாவா, அசிங்கமா இல்ல, எங்களை பின்தொடர்ந்து இப்படியா வருவீங்கன்னு கேக்குறாங்க சீனு.
உங்களுக்கே
சீனு கேட்டதுமே பத்மா முகத்துல கரிய பூசின மாதிரி அசிங்கப்பட்டு வெளியே வராங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.